என்ன மாமே, ரெடியா மாமே? நேற்று நைட்டு நம்ம குட் பேட் அக்லியோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு மக்களே. ட்ரெய்லர் வந்து சரியான வரவேற்பு கிடச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ட்ரெய்லர் வந்து யூடியூப்பில் வந்து எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 17 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. லைக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 லட்சத்துக்கு மேலே லைக்ஸ் போயிருக்கு மக்களே. இந்த வீடியோ யாராச்சும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் தட்டி விடுவாங்க. இந்த ட்ரெய்லர் எப்படி வந்திருக்கு, உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா ட்ரெய்லர் வந்து வேறு லெவலில் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 24 மணி நேரம் உங்களுக்கு கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் 17 மில்லியன் வியூஸும் 6 லட்சத்துக்கு மேலே லைக்ஸும் வந்து சரியான வரவேற்பு வந்துக்கிட்டு இருக்குது குட் பேட் அக்லியோட ட்ரெய்லருக்கு. இன்னும் படம் இறங்க கம்மியான நாட்கள் மட்டும்தான் இருக்குது. ஏப்ரல் 10 சரியான சம்பவம் பண்ண போது குட் பேட் அக்லியோட திரைப்படம். எல்லாரும் மரண வெயிட்டிங்கில் இருக்காங்க. குட் பேட் அக்லி எப்பண்டா ஏப்ரல் 10 வரும்? ஏன்னா ட்ரெய்லரை பார்த்தோன்னே சரியான ஒரு வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு தான் ட்ரெய்லர் கட் வந்திருக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு ரியல் ஃபேன் பாய் சம்பவம் பண்ணியிருக்காரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். அது இல்லாமல் நம்ம ஜிவி பிரகாஷ் அவர்கள் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து பெடலை எடுத்துட்டார். அந்த லெவலுக்கு தான் இருக்குது. சம்பவம் பண்ணிட்டார் நம்ம ஜிவி பிரகாஷ். அது இல்லாமல் சொல்கிற டயலாக் இருக்கட்டும், எல்லாமே சரவடி சம்பவம் பண்ண போது திரைப்படம் குட் பேட் அக்லி திரைப்படம் ஏப்ரல் 10 சம்பவம் பண்ண போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யாராச்சும் பார்த்தீங்கன்னா லைக் தட்டி விடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குட் பேட் அக்லி ட்ரெய்லர் எப்படி வந்திருக்கு, உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.